ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களே போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. ராசிநாதன் குரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தாலும் வக்கரகதியில் ரெண்டாம் இடத்தை நோக்கி வராரு. குருச்சாரம் பெற்றிருக்கிறாரு. குரு பகவான் சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்று பத்து கூடையவன் அஞ்சு கூடையவன் பஞ்சாம சாரம் பெற்றிருக்கிறது. அருமையான அமைப்பு. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. தை மாதம் முதல் மிகச்சிறப்பாக இருக்கிறது. விரைய சனியில் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழரை சனியில் இருந்தாலுமே சில கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கு. குரு, செவ்வாய், சூரியன், புதன் இந்த கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கு. சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு வர போகிறாரு. இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு வராரு. ராகவ சுபத்துவப்படுத்துறாரு. சுக்கிரன் ராகவ சுபத்தப்படுத்துறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம் உங்கள் ராசியில தான் இருக்கிறாரு. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு மாத காலம் உங்கள் ராசியில் சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. வக்கரமும் அடைவார். பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இதுக்கு நான் வேணா அடுத்து வருகின்ற காலத்தில் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து தை மாதம் எப்படி சார் இருக்குன்னு அதை பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்வழியை காட்டும். ஏன்னா இந்த கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதமே வந்து மழை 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 அண்டு பனி, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. சரியா? கொஞ்சம் ஒரு அடசலான மாதம்தான். அதுபோக மார்கழி மாதம் பீட மாதம்பாங்க. ஆலய வழிபாடு நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்குள்ள உள்ள வழிபாடு நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. இறை வழிபாடு இருந்திருக்கும். ஆனால் மனிதனுக்கு தேவை தொழில், உத்தியோகம், வியாபாரம். இதெல்லாம் வந்து தை மாதத்துக்கு மேலே தான் வந்து சிறப்பாக இருக்கும். அதான் தை பிறந்தால் ஒரு வழி பிறக்கும்பாங்க. அதுபோக சூரியன் உத்தராயணத்துக்கு போவார். பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறோன்னு ஆத்மகாரகன் வந்து தை ஒன்றுலேருந்து தான் தன்னுடைய உச்ச வட்டை நோக்கி போவார். ஸோ தை டு ஆடி வந்து நல்லா இருக்கும். அது எல்லா ராசிக்குமே பொதுவாக நல்லா இருக்கும். தை டு ஆடி நல்லா இருக்கும். அதுபோக உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் குரு, செவ்வாய், சந்திரன் இந்த மூணு பேருமே நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சந்திரன் ரெண்டு நாளுக்கு கூட மாறுவார். செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீச நிலையிலேருந்து வெளியே வராரு. அவர் நாலாம் இடத்துக்கு வந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை. சரியா நேர்களே? நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. இருந்தாலும் குரு சாரத்தில் தான் ஏறுறாரு அவர். புனர்பூச நட்சத்திரத்தில் ஏறுது, பரவாயில்ல. குருமங்கள யோகம் தான். ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடைவன் ஒன்று பத்து குடைவன் சாரத்தில் ஏறுது. தர்ம கர்மாதிபதி யோகமாக கன்வெர்ட் ஆகும் நாலாம் இடத்துல. நாலாம் இடத்துல இருந்தாலும் சில அசௌகரியங்களை கொடுத்தாலுமே இதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை காட்டிலும் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு பின்னடைவில் இருந்தீங்க. ஏன்னா செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீசம் அடையக்கூடாது. மீனராசிக்கு வருமானத்தை கொடுக்குறவர் அவர் தான். குடும்பத்துக்கு வருமானத்தை கொடுக்குறவர் அஞ்சாம் இடத்துல போய் நீசம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த அளவுக்கு அது இயல்பாக இருக்காது. சரியா? ஒரு மனிதன் ஏங்குறதுக்கு வந்து அஞ்சாம் இடம் இருக்கணும். ஒரு மனிதன் தன்னைத்தானே ஏங் ஏங்குறதுக்கு செயல்படுறதுக்கு வந்து அஞ்சாம் இடம் தான் சிறப்பை தரும். அந்த அஞ்சாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருந்தது மீனராசிக்கு நல்லா இல்லை. அவர் வந்து இப்போ வெளியே வராரு. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வந்து மிதுனத்துக்கு வராரு. வக்கர வக்கரமாகி பின்னோக்கி பயிற்சியாகி மிதுனத்துக்கு வராரு. ஸோ அந்த நாள் முதல் நல்லா இருக்கும். ஸோ ஜனவரி இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கிடைக்கும் நேயர்களே. வாழ்த்துக்கள். இப்போ எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, ராசிக்கு பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குது, லாபஸ்தானம் சிவராஜ் யோகத்தில் இருக்குது. சூரியன் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்குங்கிட்டு புதனும் வராரு. பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். தை பதினாலாம் தேதி தை மாதம் வருது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் புத்தாண்டே பிறக்குது. தமிழ் புத் தைப்புத்தாண்டு தைப்புத்தாண்டு சொல்லலாம். ஏன்னா தமிழர் திருநாள்னு சொல்கிறோம். ஸோ அந்த தமிழர் திருநாள் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வருது, பூச நட்சத்திரத்தில் வருது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து அந்த யோகத்தை கொடுக்குறாங்க. சந்திரமங்கல யோகத்தில் தைப்புத்தாண்டு வருது வந்து மீனராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். சரியா? உங்கள் ஜாதக ரீதியாக லக்கண ரீதியாக தசாபுத்திகள் வே வேறுபட்டு இருந்தாலுமே பொதுவாக தை மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு ராசிக்கு பௌர்ணமியை ஒட்டி தை மாதம் வருது. தை ஒன்று நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிவராஜ யோகம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு சூரியனை குரு பார்க்கிறாரு. மூணாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையில் பார்க்கறது அருமையான அமைப்பு. குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை விசேஷமான பார்வை. அந்த பார்வையால் சூரியனை பார்க்கறது சூப்பர். அதுக்கடுத்து புதனையும் பார்க்கிறாரு. ஸோ சிவராஜ யோகம் சூரிய நாராயண யோகம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வலுப்பெறுது. பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம். எந்த விஷயத்துல லாபம் இருக்கும். சரியா நேர்களே? அது குறிப்பாக பதினொன்றாம் இடம் வந்து உங்களுக்கு மகரமாக வருது. மகரம் சனி பகவானோட வீடு. சனி பகவானும் இப்போ சுக்கிரன் கூட தான் சேர்ந்து இருக்கிறாரு, பரவாயில்ல. அதுபோக அவர் வந்து குரு சாரம் தான் எடுத்திருக்கிறாரு. சனி பகவான் இப்போ உங்களுக்கு விரைய விரைய சனியாக இருந்தாலுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் போனாலுமே ஒரு நல்ல நிலைமையில தான் போறாரு. அடி கொடுத்தாலும் அந்த அளவுக்கு பெருசாக அடிக்க மாட்டார். சரியா? கஷ்டம் கொடுத்தாலும் இஷ்டப்பட்டு தான் கஷ்டம் கொடுப்பாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சில நெருக்கடி இருக்கு. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில நெருக்கடிகள் இருந்தாலுமே தாங்குற அளவு தான் இருக்கு. சரியா? அந்த அமைப்பு வந்து சனி பகவான் கொடுப்பாரு. சுப தொடர்புல தான் இருக்கிறாரு. ஓகே, இப்போ வந்து சூரியன் வந்து தை மாதம் முழுக்க பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஐந்தாம் இடம் சம்மந்தப்படுறாரு, நல்லா இருக்கும். அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். தாப்பன வழி சொந்தங்கள் நல்லா இருக்கும். தாப்பன வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பன வழி உறவு முறைகள் நல்லா இருக்கும். பங்காளிகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக அது தீர்ப்பாகும். ஓகே, நேர் பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா தை மாதம் எடுத்துட்டோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதனும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், கைராசி இருக்கும், ஒரு முகராசி இருக்கும். அது வந்து சுப செலவுகள் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். அதை இந்த அளவுக்கு காசு பணம் உங்களுக்கு திரும்பி வரும். கையில் காசு பணம் வரும், சுப செலவும் இருக்கும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும், தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும், நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? நண்பர்கள் வந்து உங்களை நல்லா உதவி பண்ணுவாங்க. ஏக காலத்தில் வந்து பல வேலைகளை பார்ப்பீங்க. இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். பல தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் உழைப்பை கற்ற வருமானம் நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக தொழிலில் ஒரு விருத்தி இருக்கும், லாபம் இருக்கும். பல தொழில் பண்ணாலும் நல்லா இருக்கும். குறிப்பாக கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். கைத்தொழில் நிறைய இருக்குது. இயந்திரம் சம்மந்தப்பட்ட கைத்தொழில், தையல் மிஷினு நிறைய சொல்லலாம், டைப்ரைட்டிங்கு எல்லாமே வந்து மிஷினு தான், இரும்பு சம்மந்தப்பட்டதான். அது மாதிரி கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். திடீர் தனலாபம் இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்லா இருக்கும். கணிதம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாய வேளாண்குடி மக்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வீட்டில் சூரியன் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. சூரியனும் விவசாயத்துக்குள்ள கிரகம் தான். ஏன்னா விவசாயத்துக்கு வந்து சூரியன் ரொம்ப முக்கியம். வெயில் விவசாயத்துக்கு வந்து நீரும் வெளிச்சமும் தான் இருக்கணும். சரியா?
விவசாயம்னாலே வந்து அதுக்கு தண்ணி வேணும். தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, சன்லைட்டும் இருக்கணும். ரெண்டு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக விவசாயம் வந்துடும். ஸோ சூரியனும் அதுக்குள்ள கிரகம் தான். சனி வீட்டில் இருக்கிறதுனால, சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால நல்லது நிறைய கொடுப்பாரு. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, வேளாண் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு நிறைய சம்பாதனை இருக்கும். நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சாளர்கள், சொல்லிக் கொடுக்குறவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டப்பிங் ஒர்க் பண்ணுறவங்க, பின்னணி பாடகர்கள், திரைப்படத்தில் நடிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உழைப்பவரே உயர்வார். உழைப்புக்கற்ற ஊதியம் இருக்கும். உழைப்பு சிறப்பாக இருக்கும். அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். அரசு வேலை பார்க்குறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து அரசியல் ஈடுபடுறவங்க, அரசியல்வாதிகளுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தை மாதம் முழுக்க சிறப்பை தரும். பொதுவாக தை ஒன்று அன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் தங்களுக்குள்ள ஒரு நட்பை உண்டாக்கிடுவாங்க. முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களை, தொண்டர்கள், கட்சி தலைவர்களெல்லாம் போய் பார்ப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு பரிசு பொருள் வாங்குவாங்க. இது ருட்டீனாக நடக்கிறதா. அந்த அமைப்பு இந்த தடவை ஒரு சிறப்பை தரும். ஒரு கூடுதல் ஒரு ஏற்றத்தை, ஊக்கத்தை, ஆக்கத்தை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் அதிகாரியோட நட்பு இருக்கும், மரியாதை கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே, நல்லாவும் இருக்கு. சரி சார், வேற என்ன சார் இருக்கு அப்படி பார்த்தோம்னா செவ்வாய் செவ்வாய் சிறப்பு அடைகிறார். குருச்சாரத்தில் போறாரு. உங்க ராசிக்கு ரெண்டு ஒன்பது கூடையவன் ஒன்று பத்து கூடையவன் சாரத்தில் போறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற கோடீஸ்வர யோகம் இருக்கும். அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக செவ்வாய் குரு மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, கட்டட கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்குலாம் அருமையான காலகட்டமாக இருக்குது. நல்ல லாபம் வரும். சரியா? செவ்வாய் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, சிறப்பை கொடுக்கும். பத்து குடிவனும் வந்து சந்திர சாரத்தில் போகிறாரு. சந்திரமங்கல யோகம் மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒன்பது பத்தாம் இடங்கள் செவ்வாய் குரு சம்மந்தப்படுறதுனால உங்களுக்கு மிக சிறப்பை தரும். செவ்வாய் குரு சாரம் வாங்கி பார்க்குறது ஒன்றும் பெரிய மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. இதுதான் காம்பினேஷன். ஜோதிடத்தில் வந்து உத்து பார்க்கணும். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் மிதுனத்துக்கு செவ்வாய் போனாலுமே அவர் வீடு கொடுத்த புதன் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. நல்ல விசேஷம் தான். ஸோ அடுத்த வருகின்ற காலகட்டங்கள் நல்லா இருக்கும். செவ்வாய் பார்வைக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்கள் குறையும். செவ்வாய் வந்து பொதுவாக பாவகிரகம் தான். ஆனால் ஒரு பார்வை கெடுபலனை கொடுக்கும். இருந்தாலும் அவர் சுயசாரம் வாங்கியிருக்கிறாரு. வீடு கொடுத்தவனும் குரு பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் புனிதம் அடைஞ்சு நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுவாக பங்கு சந்தை கூட்டுத்தொழிலுக்கு புதன் நல்லா இருக்கணுங்க. உங்கள் ராசிக்கு ஏழு கூடியவன் புதன். அது மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வளர்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். நல்ல தொழிலை நல்லா புரட்சி பண்ணுவாங்க. மற்றவங்களை வச்சு நல்லா வேலை பார்க்குவாங்க. எல்லாத்துக்கூடயும் இணக்கமாக போவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, நீங்கள் மீன ராசியில் பிறந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு வெற்றி வர மாட்டேங்குது சார், கூட்டு தொழில் நல்லா வர மாட்டேங்குது, நாலு பேரோட சேர்ந்து என்னால் வேலை பார்க்க முடியல, ஒரு அசோசியேஷனாக இருக்க முடியல, மற்றவங்க கூட இணைக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து புதனை பாருங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் புதனுடைய நிலைமை பாருங்கள். நீங்கள் மீனராசியில் எந்த லக்கணத்தினாலும் பிறந்திருக்கலாம், ஆனால் புதனுடைய நிலைப்பாடை பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பார்த்து பிறந்தவங்களுக்கு வந்து புதனை பார்க்கணும். நீங்கள் மீனராசியில் மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க புதனை பார்க்கணும். புதன் நல்ல நிலைமையில இருக்காரா பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து ரிஷபராசி துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து குரு பகவானை பார்க்கணும். மிதுன லக்கணம் கம்மி கன்னிய லக்கணத்தை பிறந்தவங்க செவ்வாய் பகவானை பார்க்கணும். கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்க சனி பகவானை பார்க்கணும்.
தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சுக்கிரனை பார்க்கணும். மகர கும்ப லக்கணத்தை பிறந்தவங்க சனியும் சூரியனும் சந்திரனையும் பார்க்கணும். ஸோ நான் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த கிரகத்தை சொல்கிறேனோ அந்த கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கிடைக்கும்னா, இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்குது முக்கியமான விஷயங்கள். எதிர்த்தரப்பத்தில் ஒரு இணக்கம் கிடைக்கும். எதிர்த்தரப்பில் இணக்கம்னா நீங்கள் திருமணம் ஆறீங்க, உங்களுக்கு ஒரு மனைவி வரா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், யாராக இருந்தாலும் சரி, அந்த இணக்கம் வந்து நல்லா இருக்கும். அந்தந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்தேன்னா எதிர்த்தரப்பில் ஒரு இணக்கம் இருக்கும். அதுபோக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யார் கூட சேர்றீங்களோ, இப்போ கணவன் மனைவி பார்ட்னர் தானே சொல்கிறாங்க, லைஃப் பார்ட்னர் தானே சொல்கிறாங்க. இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு பார்ட்னர் தான். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு அங்கம் வச்சுக்கிறாங்க, கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க, விட்டு போக மாட்டாங்க, சுகதுக்கங்களை பங்கு எடுத்துக்கிறாங்க, நம்ம வாரிசுகளை உருவாக்குறாங்க, வாரிசுக்காக வாழ்கிறாங்க, சேர்ந்து வாழ்கிறாங்க. சரியா? சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிறோம், இன்ப துன்பம் இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். அதுபோக கூட்டாளிகள், பங்காளிகள், இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஏழாம் இடமும் புதனும் தான் முக்கியம். ஸோ நீங்கள் மீன ராசியில் ராசிக்கு சொன்னோம்னா புதன், லக்கணத்துக்கு சொன்னோம்னா நான் கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சில கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த கிரகங்களை செக் பண்ணிக்கோங்க. அந்த கிரகங்களை செக் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு அலைன்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும். சரியா? ஒரு திருமணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க போகிறீங்க, வரன் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்கணத்துக்கு ஏழு கூடியவன் யார், அவன் வந்து அந்த மாப்பிள்ளை லக்கணத்தில் எப்படி, மாப்பிள்ளை ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். அது நல்லா இருந்தாச்சா கோஆர்டினேஷன் இருக்கும். சரியா? இது நிறைய பேர் பார்க்கறது கிடையாது, ஜோசியரும் பார்க்கறது கிடையாது. சும்மா இந்த நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துருவாங்க. உத்திரட்டாதியில் பிறந்திருக்கியா, உத்திரட்டாதிக்கு உகந்த நட்சத்திரம் என்ன, அதை பார்த்துருது. சரியா? உத்திரட்டாதிக்கு வந்து பெண்ணு வந்து உத்திரட்டாதியில் பிறந்திருக்காளா, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மேட்சான நட்சத்திரத்தை பார்த்துருவாங்க. பத்து பொருத்தத்துக்கு ஒரு ஏழு பொருத்தம் இருந்தால் நல்லா இருக்கு. ரஜ்ஜு பொருத்தமும் ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், அது சரடு பொருத்தம்பாங்க. இந்த திருநெல்வேலி பக்கம் சரடு பொருத்தம் அப்படிம்பாங்க, தாலி பொருத்தம். அதை பார்த்துட்டா உடனே கட்டி வச்சிருவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே முக்கியமான பொருத்தங்கள் பார்க்க வேண்டும். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் சரி, திருமணம் ஆனவர்களுக்கும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த தகவல் முக்கியமான தகவல். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தை இணைத்து பார்க்கும்போது அந்த ஏழு குடையவன் ரெண்டு குடும்பஸ்தானாதிபதி, ஏழு கலஸ்தர ஸ்தானாதிபதி, நாலு சுகஸ்தானாதிபதி, இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருந்தால் தான் மொதல் வந்து உங்களுக்குள்ள ஒரு இணக்கமே இருக்கும். சரியா? மொதல் முகம் கொடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும், அடுத்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மூணையும் கொடுக்கறது வந்து அந்த ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், நாலாம் இடம், அதுக்கடுத்து எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். நீங்கள் இன்னைக்கு பொழுதை கழிச்சாதானே நாளைக்கு பொழுது நல்லா இருக்கும். இன்னைக்கு பொழுதே நாரி போயிட்டு இருக்கு. சண்டை பார்த்தாலே சண்டை, புருஷன் முகத்தை பார்த்தாலே சண்டை, அப்படி பத்திட்டு வருது. அப்படிலாம் நிறைய குடும்பம் இருக்குது. அப்படிலாம் சில பேர் திருமணம் பண்ணிடுறாங்க. அந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. அந்த பிள்ளைக்கு பிடிக்காத பையனை கட்டி வச்சிருவாங்க. அந்த பிள்ளை பாவம் எதுக்கடா இவனை கட்டினேன்னு சொல்லிக்கிட்டு அது பாவம் மூக்க சிந்திக்கிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதை ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பயலை கடைசியில் பாடாத பாடப்படுத்தி விட்டு போயிடும். அந்த பய குடும்பத்தை பிறந்தவனை தூக்கி என்னென்னமோ நாட்டில் நடக்கு இன்னைக்கு. சரியா? எவ்வளவோ பார்க்குறோம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நிறைய நடக்கு. வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமைன்னு வெளி உலகத்தில் பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்கு என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது என்ன பொருத்தம், அவங்களுக்குள்ள மன பொருத்தம் இல்லையா, இல்லைன்னா யோனி பொருத்தம் இல்லையா, உடல் ரீதியாக பொருத்தம் இல்லையா, மன ரீதியாக பொருத்தம் இல்லையா, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா, இதெல்லாம் பார்க்கணும். சரியா நேரம் அதுக்குன்னு ஜ ஜாதகத்தில் சில அமைப்புகள் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் திருமணம் பண்ண வேண்டும். ஓகே, நம்ம எங்கேயோ ஆரம்பித்தோம், எங்கேயோ போய் நின்றுருக்கேன். அது எதுக்கு ஆரம்பித்தேன்னா இந்த புதனுக்காக தான் ஆரம்பித்தேன். ஏன்னா புதன் தான் ரொம்ப முக்கியமானவர் மீனராசிக்கு. கணவனை பற்றி சொல்கிறவர் மீனராசிக்கு புதன் தான். நீங்கள் லக்கணம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசிங்கன்னு ஒன்று இருக்குல்ல, சந்திரன் என்ற இடம் மனதுக்கும் உடலுக்கும் ராசி தான். ஸோ உங்கள் வெளிவட்டார தொடர்புகள் மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் ராசி தான் வரும். ஸோ what ever baby, மிதுன ராசி மீன ராசிக்கு வந்து புதன் வந்து முக்கியமான கிரகம். சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, சுகத்தை கொடுக்குறவரும் அவர் தான். சரியா? ரொம்ப முக்கியம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கணவன் மூலியமாக நீடித்த சுகம் வந்தால் தான் நல்ல வாழ்க்கைன்னு அர்த்தம். தாய் தகப்பன் கூட வாழ்றதெல்லாம் கொஞ்ச நாளுக்கு தான். அப்புறம் வந்து நமக்கு ரெக்க முளைச்சிச்சுன்னா தனியாக பறக்க ஆரம்பிச்சிருவோம். அந்நேரம் ஜோடி ஒன்று தேவைப்படுது. ஜோடியாக ஒரு பறவை பிறந்தால் தான் அதுக்கு மதிப்பு. தனியாக பிறந்தால் நல்லா இருக்காது. சொல்லுவாங்கல்ல, நொண்டியாக கூட இருக்கலாம் சார், ஆனால் ஒண்டியாக இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது மாதிரி யாராக இருந்தாலுமே வந்து ஒரு ஜோடியாக தான் இருக்கணும். ஓகே, எல்லாம் இறைவன் சித்தம், நல்லது நடக்கட்டும். ஸோ அப்பேற்பட்ட புதன் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வராரு, மிகச்சிறப்பாக கொடுப்பாரு. நாலு ஏழு குடைவன் குரு பார்வைக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தாய் வழியில் சிறப்பு இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம் பண்ணவங்களுக்கு நல்லா இருக்கும், உயர்கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்லா இருக்கும். யூஜி முடிஞ்சு பிஜி போனவங்க, பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணுறவங்க, எம்ஃபில் பண்ணுறவங்க, இவங்களுக்கு மிக சிறப்பை கொடுக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக சூரியன் புதனும் சேர்ந்து சந்திரனும் செவ்வாயும் பார்க்குறாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடம் வலுப்புறது மிகச் சிறப்பு தான். ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இதில் சூரியன் வந்து ஆறு கூடியவன், ஆகாத கிரகம் தான். இருந்தாலும் குரு பார்வைக்கு வர்றதுனால வேலை வெட்டி போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து ஆண்களுக்கு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ மீனராசிக்கு வந்து தை மாதத்துக்கு மேலே கொஞ்சம் ரீடிங் எடுத்து பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது. கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. சார் நீ சொல்கிற எனக்கு இன்னும் சரியில்லையே சார், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நல்லா இருக்காது. இந்த சூரியன், புதன், செவ்வாய், குரு இந்த நாலு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் கொஞ்சம் மாறுபட்ட நிலையில இருந்துச்சுன்னா பலன்கள் கிடைக்காது. அதுபோக தசாபுத்தியும் இருக்குது. சரியா நேர்களே? உங்களுக்கு வந்து இப்போ தசாபுத்தி நடக்கலாம், சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை நடக்கலாம். அதில் வந்து கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போதைக்கு சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? சூரிய தசை, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பை தரும். சந்திர தசையை வந்து நம்ம எடை போட முடியாது. ஏன்னா சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பார். சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் அதிகமாக இருக்குன்னா சந்திரன் நிலைப்பாடு கோச்சாரத்தில் கரெக்டாக சொல்ல முடியாது. வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டவர். அதனால பதினஞ்சு நாள் நல்ல பலன்களை கொடுப்பாரு, பதினஞ்சு நாள் கெட்ட பலன்களை கொடுப்பாரு. ஸோ சந்திரன் உங்கள் ராசியில் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு மீன ராசியில தான் சந்திரன் இருப்பார். நல்ல லக்கணத்தில் பிறந்திருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு சந்திர திசை நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து மேச லக்கணத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா வந்து கடக லக்கணத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா சிம்ம லக்கணத்தில் பிறக்கணும், இல்லைன்னா தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. தனுசு கூட அஷ்டமாதிபதியாக தான் வருவார். சந்திர திசை நல்லா நடக்க நல்ல பத்து வருஷம் நல்லா இருக்கணும்னா மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், மீன லக்கணம், இந்த ஏழு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசை நல்லா இருக்கும். சரியா? பொதுவாக சொல்கிறேன். அது போக உள்ளே போய் சந்திரனை பார்க்கணும். சந்திரன் வந்து எப்படி இருக்கிறாரு, சூரியகாந்தரத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். சந்திரன் வந்து பாவகரங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். ராகு கூட சேரக்கூடாது, சனி பகவான் பார்வைக்கு வரக்கூடாது. செவ்வாய் பார்வையில் இருந்தாருன்னா பரவாயில்ல. ஸோ ராகு சம்பந்தமும் சனி பகவான் சம்பந்தமும் இல்லாமல் சந்திரன் ராசியில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை சந்திர திசையில் கொடுப்பாரு. அதுபோல் சந்திரனுக்கு சாரம் கொடுத்தவர்கள் மூணு பேர் கொடுத்துருப்பாங்க. பூரட்டாதி குருச்சாரம், அடுத்து சனி பகவான் சாரம், அடுத்து வந்து ரேவதி சாரம். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சந்திரன் ஒரு மத்தியம பலனை கொடுப்பார் சந்திர திசையில். அதே மாதிரி உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் ரேவதி ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம் பத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசை நல்லா இருக்கும். இது பொதுவான விதி. அப்போ மற்ற பாதத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்காதான் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஜாதகத்தை பார்க்கணும். சரியா? புதனை பார்க்கணும். புதன் கெட்டு போகாமல் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நான் இந்த தை மாத பலன்களை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜனன ஜாதகத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். உங்கள் ஜாதக அமைப்பையும் சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதை இதை வச்சு தான் பலன் நடக்குது. சரியா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் யாரும் சொல்கிறது கிடையாது. நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. சில நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா யூடியூப்பில் அப்படியே பலன்களை சொல்லிட்டு போகிறது. ஆனால் அது ஆதாரம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடி என்ன, அடிச்சுவடி என்ன, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த தசாநாதர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இதெல்லாம் சொல்லணும். இப்போ நான் சந்திர திசைக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். இதே மாதிரி மற்ற திசைகள் இருக்குது. சுக்கிர திசை, சந்திர திசை, சூரிய திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இதுக்கெல்லாம் பலன்கள் இருக்குது. ஆனால் ராகு திசை அடுத்து நல்லா இருக்கும். ராகு தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ராகு வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து ஒரு நாலு மாதம் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா? சுக்கிரன் வந்து ராசிக்கு வந்துடுறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறது சிறப்பை தரும். ஓகே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்குது அதையும் கொஞ்சம் சொல்லுவான். இதே பதினேழு நிமிஷம் ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தகவலை சொல்கிறேன். மீனராசிக்கு வந்து ஏழரை சனியில் இருக்கிறதுனால நான் கூடுதலாக வீடு வீடியோவும் போடுவேன். அதுபோக சில தகவல்களும் சொல்லுவேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வரையும் பாருங்கள். ஜனனா செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். சரியா? சிறப்பாக பார்த்து கொடுப்பேன். இறைவன் அருளால் உங்கள் ஜாதகத்தை பேசிக் இன்ஃபர்மேஷன், ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், தசாபுத்தி, கிரக நிலைகள், ஃபியூச்சர் எப்படி இருக்கும், பரிகார வழிபாடு, அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் கரஸ்பாண்டிங்காக ப்ரிடிக்ஷனை கொடுக்கலாம். சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா? பேரும் புகழும் கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு போங்க, சிவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சரியா? சிவன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா சிவன் தான் ரொம்ப முக்கியமான கடவுள் உங்களுக்கு. சிவன் கோயிலுக்கு எந்த அளவுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு தொல்லைகள் அகலும். ஸோ அதனால் மீனராசினியர்கள் தை மாதம் முழுக்க சிவன் ஆலயத்துக்கு போங்க. அங்கே சிவபெருமானை கும்பிடுங்க. முருகப்பெருமான் சன்னதியும் இருக்கும். முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். அந்த சிவயோகம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் வீடியோ ஆரம்பத்தில், சிவராஜ யோகம் பதினொன்றாம் இடத்துல இருக்குது, லாபஸ்தானத்தில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுபகாரியங்கள் குறித்து சில பேச்சில் ஈடுபடுவீங்க. குலதெய்வத்துக்கும் போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடும் இருக்கும். இந்த அடுத்து பொங்கலை ஒட்டி ஒரு அஞ்சாறு நாள் லீவ் வருது. அடுத்த வாரம் முழுக்க லீவு தான். சரியா? பதினாலாம் தேதி லீவுன்னு சொல்லிட்டாங்க சனிக்கிழமையும். அதனால் வாய்ப்பு இருந்துச்சுன்னா குலசாமியை போய் கும்பிட்டு வாங்க.
அதுபோக வந்து உங்களுக்கு பலன்கள் எப்படின்னா, காசு பணம் தொடர்பான இருந்த பிரச்சனைகளும் சரியாக போயிடும். சரியா? கையில் காசு காசுன்னு சொல்லக்கூடாது, பணம், வருமானம் வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வாகி ஓரளவு வருமானம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அதில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம் இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் வருமானம் வரும். மனதளவில் சில மாற்றங்கள் நடக்கும். நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கிருவீங்க. சரியா? நிறைய விஷயத்தை புரிஞ்சு அதை பிரித்து பார்த்து நல்வழிப்படுத்திக்கிருவீங்க. பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பாங்க. நல்ல தெளிவாக யோசிப்பீங்க. வருங்காலத்தை பற்றி நல்லா தீர்க்கமாக முடிவு எடுப்பீங்க. ஐந்தாம் இடம் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல ஒரு இணக்கத்தை உண்டாக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வாய்ப்புகள், அனைத்து விதமான வாய்ப்புகளும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் மூலியமாக நல்ல நிகழ்ச்சிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட திருமண அமைப்பு, வயதுக்கு ஏற்ற மாதிரி திருமணம், கல்வி, வேலைவாய்ப்பு இதெல்லாம் வந்து பிள்ளைகள் விஷயத்தில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இடமாற்றம் இருக்கும். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுக்கு சாத்தியக்கூறுலாம் இருக்கும். ஏன்னா நாலாம் இடம் சுபம் சுபம் வர்றதுனால கொஞ்சம் வீடு மாற்றமும் இருக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக வராங்க. அதனால செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே அந்த வீடு மனை சம்மந்தப்பட்ட கிரகங்கள் தான். அந்த கிரகங்கள் உங்கள் ராசியை நோக்கி வருது. ராசி கேந்திரமாக இருக்கிறதுனால வீடு மனை மாற்றம், இடமாற்றம், மனமாற்றம் எல்லா மாற்றமும் இருக்கும். ஆனால் எந்த மாற்றம் இருந்தாலும் கேது ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் வந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் இருக்கும். உழைப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கும். ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்கும். கணவன் மனைவி கிட்ட ரொம்ப நாளாக பிரிஞ்சு வந்தவர்கள் இணைந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சுக்கிரனுடைய சந்த சவாசத்தினால அந்த இணைப்பு சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு வெளிநாட்டில் போய் இருந்தவங்க, தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக போனவங்களாம் இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு திரும்பி வருவீங்க. சரியா? குடும்பத்துக்காக நாடு திரும்பி வந்து குடும்பத்தில் இருந்து விட்டு போவீங்க. லீவை போட்டு வந்து வந்துட்டு போவீங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். சரியா? ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஏன்னா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். குருசாரம் பெற்றிருந்தாலுமே அவர் வந்து ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடையவன் பத்து கூடையவன் சாரம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலை எதிர்பாராத பிரச்சனைகள் இருக்கும். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு தொழிலில் எதிர்பாராத சில செலவுகள் வரும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. இருந்தாலும் அதை சமாளிக்கிற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். சரியா? முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். உடனே கேட்பாங்க, அது என்ன சார் முப்பது வயசு, முப்பது வயது கீழே இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்காதா அப்படின்னா, முப்பது வயதுக்கு மேலே தான் ஒரு மனிதன் முழுமையான ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். சரியா? முப்பது வயது ஆனால் தான் திருமண திருமண வாழ்க்கையே ஒரு இதுன்னு புரியும். சரியா? அதனால தான் முப்பது வயதுன்னு சொல்கிறேன் நான். கொஞ்சம் அனுபவசாலிகளுக்கு அந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில் ஒரு ஏற்றம் இருக்கும். தை மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, தை மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. மற்ற பலங்கள்லாம் நல்ல விதமாக தான் பார்க்கிட்டு இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரி, வேற மீனராசிக்கு வேறு என்ன சார் அப்படின்னம்னா, அந்த மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து யோகமான நட்சத்திரங்களை சொல்கிறேன். அந்த நட்சத்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அந்த நட்சத்திர நாட்கள் வர அன்றைக்கி உங்களுக்கு யோகம் இருக்கும். வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மீனராசிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு உடல்நல பிரச்சனை வரும். முழங்கால் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கும், அலர்ஜி இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த கத்திரிக்காய், கரப்பான் ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. கருவாடு, மீன் இதெல்லாம் குறைச்சிக்கோங்க.
சில பேருக்கு மன அழுத்தமும் இருக்கும், டிப்ரெஷனும் இருக்கும். அதனால் ஃப்ரீயாக இருங்க, எதையும் ஈஸியாக எடுத்துக்கோங்க. யோகா தியானம் பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால டிப்ரெஷன் இருக்க தான் செய்யும். முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும். மொதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு பண பிரச்சனை தான் இருக்கும், மன பிரச்சனை இருக்காது. கவனமாக இருந்துக்கோங்க. அதுபோக இந்த ஏழரை சனியில் ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்கிறேன். உங்கள் ஜனனஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் சொன்னேன்னு தெரில. உங்கள் ராசியில் சனி பகவான் இருந்தாருன்னா இந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது நீங்கள் பிறக்கும் போதே மீனத்தில் ராசி இருக்கிற சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது ஏழரை சனியிலே பிறக்கிறீங்க, ராசியிலே சனி பகவான் இருந்தாருன்னா ஏழரை சனி வரும்போது அந்த அளவுக்கு கெடுபலன்னா மீன ராசி கொடுக்க மாட்டார். மீன ராசிக்கு மட்டும் ஒரு எக்ஸ்பெஷலான ஒரு அமைப்பு. ராசியிலே சனி பகவான் வந்து இருக்கணும். இருந்தாருன்னா அந்த அளவுக்கு ஏழரை சனி இருக்காது. இல்லைன்னா ராசியில குரு இருந்தாலும் ஏழரை சனி அந்த அளவுக்கு பாதிக்காது. ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு கிரகங்கள் உங்கள் ராசியில சம்மந்தப்பட்டுச்சுன்னா, ஜனன ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் இருந்துச்சுன்னா ஏழரை சனியை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக கவலைப்படாதீங்க. ஓரளவு பட்டும் படாமல் போயிடும். ஓகே. அதுபோக முப்பது வயதுக்கு கீழ்பட்டவங்களுக்கு தான் கொஞ்சம் அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருங்க. தொழில், படிப்பு, உத்தியோகம் இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் ஊரை விட்டு வெளியே போனவங்க, சொந்த ஊரை விட்டு வேலை வெட்டிக்கு வெளியே போனவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சுக்கிரன் உச்சமாறாரு, பரிவர்த்தனை யோகத்தில் வரப்போகிறது கூடுதல் சிறப்பு தான். இதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் அவர் வந்து சில தொழில்கள் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கும். ஏஜென்சி தொழில், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுபோக செவ்வாய் செவ்வாய் வந்து குருசாரம் தான் எடுத்திருக்கிறாரு, ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதனால வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் நல்லா இருக்கும். புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வந்து கும்பத்துக்கு வந்தாலும் சனி பகவானுக்கு சேர்ந்து சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? நல்லா இருக்கும். கல்வி அறக்கட்டளை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லா இருக்கும். புக் ஸ்டால் வச்சுருக்கவங்க, பிரிண்டிங்கு, டியூஷன் டியூட்டோரியல் சென்டர் வச்சுருக்கவங்களுக்குலாம் அருமையான காலமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, நல்லா தான் இருக்குது. யாருக்கு? மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து தை மாதத்துக்கு மேலே ஒரு சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பறக்கட்டும். இப்போ நட்சத்திரத்துக்கு வந்து யோகமான நட்சத்திரத்தை சொல்கிறேன். மூணு நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. மொதல் பூரட்டாதி நாலாம் பாதம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு யோகமான நட்சத்திரங்கள் ஒம்பது நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் வர நாட்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எந்த நாட்கள் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த நட்சத்திரம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த ஒம்பது நட்சத்திரமும் பூரட்டாதிக்கு யோகமான நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த ஒம்பது நட்சத்திர நாள் நட்சத்திர நாட்களும் யோகமான நாட்கள். வாழ்நாள் முழுக்க இது மாறாது. சரியா? நீங்கள் இந்த உத்திரட்டாதியில் பிறந்துட்டீங்கன்னா இந்த ஒம்பது நட்சத்திரம் வர நாட்கள்லாம் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு யோகமான நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், அசுபதி, மகம், மூலம், மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம். ஓகே நேயர்களே, இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே யோகமான நட்சத்திரத்தை சொல்லியிருக்கிறேன். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்ககிட்ட நீங்கள் டீலிங் வச்சாலும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். சரியா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஒருத்தர்கிட்ட பழக போகிறோம், ரொம்ப திக்காக இருக்க போகிறோம், கொஞ்சம் லாங்காக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க போகிறோம்னா அவங்க நட்சத்திரம் என்னன்னு கேட்டுக்கணும். அந்த நட்சத்திரம் நமக்கு நம்ம நட்சத்திரத்துக்கு மேட்ச் ஆகணும். நான் இப்போ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒம்பது நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். அந்த நட்சத்திரத்துக்குள்ள அந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அவங்களால லாபம் இருக்கும், அந்த இணைப்பு நல்லபடியாக இருக்கும், பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். இப்படி நிறைய இருக்குது. இது முக்கியமானது. நட்சத்திரங்கிறது வந்து ஆணிவேர், ரூட். சரியா? நட்சத்திரத்திலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.